நம் பள்ளி நம் பெருமை. அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வலங்கைமான். எங்கள் வலங்கைமான் பள்ளிக்கென்று பெருமைகள் பல உண்டு. அவற்றில் சிலவற்றை இந்த காணொளி உங்களுக்கு சித்தரிக்கின்றது. தனியார் பள்ளிகளுக்கு நிகராக நம் அரசு பள்ளி மாணவர்களும் கணினியை பயன்படுத்தவும், கணினியை பற்றி அறிந்து கொள்ளவும், கணினி அறிவினை மேம்படுத்தவும் ஹைடெக் லேப் உயர் தொழில்நுட்ப ஆய்வகம். இந்த உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தின் வாயிலாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மொழி ஆய்வகம், அதாவது லாங்குவேஜ் லேப் மற்றும் மாதந்தோறும் பாடத்திட்டம் சார்ந்த மதிப்பீடும் நிகழ்ந்து வருகிறது. அரசின் மகத்தான திட்டங்களான 11ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டம், 9ஆம் மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டி திட்டம் ஆகியவற்றிற்கான காணொளிகள் மற்றும் பயிற்சிகளும் ஹைடெக் லேப் மூலமாக மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஹைடெக் லேப் நம் பள்ளியின் பெருமை. அறிவியல் ஆர்வத்தை அதிகரிக்கவும் ஆராய்ச்சி திறனை மேம்படுத்தவும் ரோபோட்டிக் தொடர்பான நவீன உபகரணங்களுடன் தொடங்கப்பட்டதுதான் அடல் டிங்கரிங் லேப். இந்த அடல் டிங்கரிங் லேபில் மாணவர்கள் புதியன கண்டுபிடித்தல் மற்றும் ரோபோட்டிக்ஸ் தொடர்பான அனைத்து செயல்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. மாணவர்கள் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ரோபோட்டிக்ஸ் தொடர்பான கண்காட்சியில் திருவாரூரில் கலந்து கொண்டு பரிசுகளை அள்ளிச் சென்றனர். மாணவ செல்வங்கள் இந்த அடல் டிங்கரிங் லேபில் செய்யும் செயல்பாடுகள் அனைத்தும் GGHSS Valangaiman என்ற யூடியூப் முகவரியில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. அடல் டிங்கரிங் லேப் நம் பள்ளியின் பெருமை. மாணவர்களின் அறிவியல் தொடர்பான செயல்பாடுகளுக்கு அறிவியல் ஆய்வகங்கள், வாசிப்பு திறனை மேம்படுத்த லைப்ரரி நம் பள்ளியின் பெருமை. இலக்கிய மன்றங்கள், கணித மன்றம், வினாடி வினா மன்றம், வானவில் மன்றம், சமூக அறிவியல் மன்றம், இன்னும் பல மன்றங்கள் நம் பள்ளியின் பெருமையல்லவா?
இந்த மன்றங்களின் செயல்பாடுகள் அனைத்தையும் மேம்படுத்தும் வகையில் கடந்த ஆண்டு இந்திய மொழிகள் உற்சவம் என்ற தலைப்பில் அரசு பல போட்டிகளை நடத்தி மாணவ செல்வங்களுக்கு திறமைகளை வெளிக்கொண்டு வர உதவியது. செஞ்சிலுவை சங்கம், அதாவது ஜூனியர் ரெட் கிராஸ், நம் பள்ளியின் பெருமை என்றால் சாரண சாரணியர் இயக்கமும் நம் பள்ளியின் கூடுதல் பெருமை. ஆம், பசுமை படையும் ஒரு பக்கம் பெருமையை அள்ளிக்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி மாணவர்களின் திறன்களை வெளிக்கொணரும் வகையில் கலைத்திருவிழா போட்டிகள் அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற கலைத்திருவிழா போட்டியில் நம் பள்ளி மாணவிகளும் கலந்து கொண்டனர். அதில் கவிதை ஒப்புவித்தல் போட்டியில் நம் பள்ளியை சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவி தர்ஷினியும், நாட்டுப்புற நடனத்தில் நம் பள்ளியை சேர்ந்த 9ஆம் வகுப்பு மாணவிகளும் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று வெற்றி பெற்றது நம் பள்ளியின் பெருமை. நம் பள்ளியின் மிகப்பெரிய விளையாட்டு மைதானம் கூடுதல் சிறப்பு. இந்த விளையாட்டு மைதானத்தில் பல பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பல தடகள வீராங்கனைகள் உருவாக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு நடைபெற்ற தடகள போட்டிகளில் நம் பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு பல பரிசுகளை அள்ளி குவித்தனர். இந்த பெருமை நம் வலங்கைமான் பள்ளிக்கு உரியதல்லவா? நம் பள்ளியில் கொக்கோ, வாலிபால், சிலம்பம் போன்ற விளையாட்டுகளுக்கான பயிற்சிகளும், யோகா, கராத்தே போன்ற பயிற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவையெல்லாம் நம் பள்ளியின் பெருமை. பெருமை மட்டும் அல்ல, நம் பள்ளியின் பலமும் கூட. கடந்த 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவிகள் சிறப்பான தேர்ச்சியை அளித்தனர். குறிப்பாக 12ஆம் வகுப்பில் பொருளியல் பாடத்தில் ஒரு மாணவியும், 10ஆம் வகுப்பில் கணித பாடத்தில் இரண்டு மாணவிகளும், சமூக அறிவியல் பாடத்தில் மூன்று மாணவிகளும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று அசத்தினர். இது நம் பள்ளியின் பெருமை. நம் பள்ளியை சேர்ந்த இ. அபிநயா என்ற மாணவி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடித்து 7.5% ரிசர்வேஷன் கோட்டாவில் பிஎஸ்சி அக்ரி சேர்ந்திருப்பது நம் பள்ளியின் கூடுதல் பெருமை. 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100க்கு 100 தேர்ச்சி விழுக்காடு அளித்த ஆசிரியர் பெருமக்களுக்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது.
ஜூலை மாதம் கல்வி வளர்ச்சி நாளன்று பொதுத் தேர்வில் முதல் 3 இடம் பிடித்த மாணவிகளுக்கும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகளுக்கும் 100% வருகை புரிந்த மாணவிகளுக்கும் கேடயங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது நம் பள்ளியின் பெருமை. அரசு பொதுத் தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவிகளையும் 100% தேர்ச்சி அளித்த ஆசிரியர்களையும் ரோட்டரி கிளப் கேடயங்கள் வழங்கி பாராட்டி சிறப்பித்தது. அரசால் நடத்தப்படும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான NMMS exam மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ட்ரஸ்ட் எக்ஸாம் ஆகிய 2 தேர்வுகளிலும் வெற்றி பெற்ற நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவி பிரதிபா நம் பள்ளியின் பெருமை. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நம் பள்ளியில் முன்னாள் மாணவர்களின் சங்கமம் நடைபெற்றது. அதில் 90களில் பயின்ற நம் பள்ளியின் மாணவர்கள் மற்றும் ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தது நம் பள்ளியின் பெருமை. கடந்த ஆண்டு தமிழ் இலக்கிய மன்ற சார்பாக தமிழ் கூடல் நடைபெற்றது நம் பள்ளியின் கூடுதல் பெருமை. பல குழந்தை தொழிலாளர்களை பள்ளிகளில் சேர்த்த நம் பள்ளியின் முன்னாள் மாணவி பிரியதர்ஷினி நம் பள்ளியின் பெருமை. நம் பள்ளி நம் பெருமை. நம் பள்ளியின் பெருமையை மேலும் மெருகேற்றிட பள்ளி மேலாண்மை குழுவின் ஒத்துழைப்பு மிகவும் தேவை. இந்த பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கிற உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். நம் பள்ளியை மேலும் பெருமைப்படுத்துவோம். நன்றி.
கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. தாய்ப்பால காசுக்கு விற்பது நியாயமா? கட்டண கல்வி இங்கே இருப்பது சாபமா? கண்காணிப்போம் கல்வியை காப்போம், தேசம் காக்க கை கோப்போம். கண்காணிப்போம் கல்வியை காப்போம், தேசம் காக்க கை கோப்போம். கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. தரமாய் கல்வி பெற்றிட எல்லா வசதியும் இருக்கு. ஆமா, எல்லா வசதியும் இருக்கு. கல்வி உரிமை சட்டமும் அதற்கு துணையாயிருக்கு. ஆமா, அதற்கு துணையாயிருக்கு. தரமாய் கல்வி பெற்றிட எல்லா வசதியும் இருக்கு. கல்வி உரிமை சட்டமும் அதற்கு துணையாயிருக்கு. SMCயில் இணைஞ்சு நாம தெரிஞ்சுக்கலாம். அரசு பள்ளி நம்ம பெருமை புரிஞ்சுக்கலாம். SMCயில் இணைஞ்சு நாம தெரிஞ்சுக்கலாம். அரசு பள்ளி நம்ம பெருமை புரிஞ்சுக்கலாம்.
கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. ஊரில் எல்லா பிள்ளைகளும் ஒன்றாய் அமர்ந்து கற்றிட, ஒன்றாய் அமர்ந்து கற்றிட வேண்டும் இங்கே பொதுப்பள்ளி சமத்துவம் என்றும் சிறந்திட, சமத்துவம் என்றும் சிறந்திட. ஊரில் எல்லா பிள்ளைகளும் ஒன்றாய் அமர்ந்து கற்றிட வேண்டும் இங்கே பொதுப்பள்ளி சமத்துவம் என்றும் சிறந்திட. அரசு பள்ளி கதவுகள் எல்லாம் திறக்கணும், நல்லோர் எல்லாம் இணைஞ்சு அதனை உயர்த்தணும். அரசு பள்ளி கதவுகள் எல்லாம் திறக்கணும், நல்லோர் எல்லாம் இணைஞ்சு அதனை உயர்த்தணும். கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. தாய்ப்பால காசுக்கு விற்பது நியாயமா? கட்டண கல்வி இங்கே இருப்பதும் சாபமா? கண்காணிப்போம் கல்வியை காப்போம் தேசம் காக்க கை கோப்போம். கண்காணிப்போம் கல்வியை காப்போம் தேசம் காக்க கை கோப்போம். கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. ஹே ஹே, கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை.